தேர்தல் ஆணையம் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், தமிழகத்தில் அது குறிப்பாக சென்னையில் மிகப்பெரிய ஒரு அநீதி. முதல் நாள் வந்து 67%, ரெண்டாவது நாள் 57%, 54%, 13% வித்தியாசம் எப்படி வந்துச்சுன்னு நாங்கள் தேர்தல் அதிகாரிகளை கேட்டால் அவங்களுக்கே விழி பிதுங்கி நிற்கிறாங்க, பதில் சொல்ல தெரியல. கேட்டால் நாங்கள் ஒரு ப்ரொஜெக்ஷனில் போட்டோம், மாலை வரைக்கும் வந்துகிட்டே இருந்தது, இப்படித்தான் வரும்னு நினச்சோம் அப்படிலாம் பதில் சொல்கிறாங்க. வாக்காளர் பட்டியலில் பேர் இல்லைங்கிறது ஒரு கேலிக்கூத்து. ஏன்னா என் பேர் வாக்காளர் பட்டியலில் இல்லை அப்படின்னா நான் வருத்தப்படக்கூடாது. ஆனால் என் பேர் ஜனவரி மாதம் வெளியிட்ட வாக்காளர் பட்டியலில் இருக்குது. கார்பரேஷன் தேர்தலில் நான் வாக்களிக்கிறேன், 2020 சட்டமன்ற தேர்தலில் நான் வாக்களிக்கிறேன். அப்போ நான் என்ன பண்ணுறேன், தைரியமாக இருக்கேன். 3 தேர்தலில் வாக்காளர் பட்டியலில் இருக்குது, நான் போய் ஓட்டு போகிறேன். நேரம் என்னுடைய வாக்காளர் அடையாள அட்டை என் பாக்கெட்டில் வச்சுருக்கேன், எடுத்துகிட்டு போய் ஓட்டு போட்டால் இப்போ இல்லை.
இவர்தே இல்லை, சகாதேவன்தே இல்லை,
அப்புறம் இன்னொரு இடத்துல நான் போகிறேன், என்னுடைய சகோதரிக்கு இல்லை. இன்னொரு இடத்துல மனைவிக்கு இருக்குது, கணவருக்கு இல்லை. இன்னொரு இடத்துல பிள்ளைங்களுக்கு இருக்கு, அப்பா அம்மாவுக்கு இல்லை. என்ன வேடிக்கை! எல்லாத்துலையும் பார்த்து டிலீட்டட் டிலீட்டட்னு முத்திரை மட்டும் குத்தி வாக்காளர் பட்டியல் வச்சுருங்க. அது டிலீட்டட்னா யார் கொடுக்கணும்? ஓட்டு போடுறவங்க நான் இந்த இடத்த விட்டு போகிறேன், படிவை 8 ஃபில் பண்ணுறேன், ஏதோ ஒன்று அவர் ஃபில் பண்ணிட்டு வெளியே போயிடுறாரு. நான் கேட்குறேன், நான் பதிவு பண்ணுறேன், நான் இங்கே வாக்களிக்க விரும்பவில்லை, நான் வேற ஒரு பூத்தில் வாக்களிக்க போகிறேன், அங்கே நான் பதிஞ்சு வைக்கிறேன்னு. எந்த கோரிக்கையுமே வராமல் எல்லா வாக்காளரையும் டிலீட்டட் டிலீட்டட்னு எப்படி சார் பதிய முடியும்? இது மிகப்பெரிய அநீதி. நாங்கள் அந்த கணக்கெல்லாம் எடுத்துகிட்டு இருக்கோம். எடுத்து முடித்த பிறகு அதுக்குன்னு ஒரு தனியாக ஒரு மீண்டும் போய் அதிகாரிகளை சந்திப்போம். தேவைப்பட்டால் சட்டத்தின் உதவியை நாடுவோம்.
சார், இது தொடர்பாக அவங்கள்ட்ட கேட்க போகும்போது நீங்கள் அப்பப்போ செக் பண்ணிக்கணும், நீங்கள் செக் பண்ணாது நாங்கள் வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடுறோம், இறுதி வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடுறோம், நீங்கள் அப்பப்போ செக் பண்ணிக்கணுன்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க.
சரியான கேள்வி, சரியான கேள்வி. ஒவ்வொருவரும் வீடு மாறி வீடு மாறி போனாங்கன்னா அப்பப்போ செக் பண்ணணும். நான் என் வீட்டில் 11 வருஷமாக இருக்கேன். 11 வருஷமாக இந்த தேர்தலுக்காக ஜனவரி மாதம் வெளியிடப்பட்ட பட்டியலில் என் பேர் இருக்குது. அதுக்கு முன்னாடி 3 தேர்தலில் இருக்குது, சட்டமன்ற தேர்தல், கார்பரேஷன் தேர்தலில் இருக்குது. அப்போ 3 தேர்தலில் கண்டினியூவாக இருக்குது. நான் அதே வீட்டில் தான் குடியிருக்கிறேன், வேறு எங்கேயும் போகல. அங்கே தான் என்னுடைய ரேஷன் கார்டு இருக்குது, பால் கார்டு இருக்குது, இபி கார்டு இருக்குது, வீட்டு சொத்து வரி கட்டுறேன். அப்போ வாக்களிக்கிற உரிமை மட்டும் எப்படி பறிபோகும்? அது யார் அந்த வேலையை செய்கிறா? இது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம்! இப்படி ஒரு கேள்வி அதிகாரி கேட்கிறது மிகப்பெரிய தவறு நடந்திருக்கிறது. அவர்கள் பொறுப்பேற்க வேண்டிய கட்டாயம் வரப்போது பாருங்க.
இவருக்கே இல்லைங்க.
யாரோட தலையீட்டில் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறீங்களா சார் இந்த மாதிரி நீக்கிறது?
ஜி சகாதேவனுக்கே இல்லை.
இருக்கலாம். இந்த அப்பா மேட்லி ரோட்டில் போய் சண்டை போட்டாங்க. ஏறத்தாழ 600 ஓட்டு 2 பூத்தில் காலி. 600 ஓட்டு, 600 ஓட்டில் எல்லாமே பிஜேபிக்கு அந்த பகுதியில் அந்த பூத்தில் கடந்த தேர்தலில் அதிக வாக்கு பெற்றோம். இவங்க வெற்றி பெற்ற வார்டு இது. சென்னையில் 200 வார்டில் வெற்றி பெற்ற வார்டு பாஜக. அங்கே போச்சு. அதுக்கு நாங்கள் என்ன பண்ணுறது? கம்ப்ளைண்ட் தான் பண்ணோம். எல்லாம் 6 மணிக்கு கதவு மூடிட்டாங்க, போலீஸை வர சொன்னாங்க. நாங்கள் உடனே கம்ப்ளைண்ட் லெட்டராக கொடுத்துருக்கோம். அவ்வளோதான் பண்ண முடியும். எப்படி 600 ஓட்டு ஒரு 2 பூத்தில் போகுங்க? இதுக்கு பதில் சொல்லுங்க. இது யாருடைய அநியாயம்? இது திட்டமிட்ட சதி இதில் இருக்குன்னு நாங்கள் நினைக்கிறோம்.